ஜூன் இருபதில் அதிமுக போராட்டத்தில் ஈடுபட இருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் ராஜேஷ் இணைப்பில் இருக்கிறார். ராஜேஷ், வணக்கம். தற்பொழுது ஜூன் இருபதில் அதிமுக போராட்டத்தை அறிவித்திருக்கிறது. மா விவசாயிகளின் கொள்முதல் விலையாக மாம்பழத்திற்கு கிலோ ஒன்றுக்கு பதிமூன்று வழங்க கோரிக்கை விடுத்து எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அதிமுக போராட்டம் எடுத்துள்ளதாக அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. தொடர்பான மேலும் விவரங்கள் என்ன?
இந்த உண்ணாவிரத போராட்டத்தை பொறுத்த வரைக்குமே ஏற்கனவே மாம்பழ விவசாயிகள் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி வந்தார்கள். ஏனென்றால் கொள்முதல் செய்த விலையை விட குறைந்த விலைக்கு மாம்பழங்கள் விற்பனை ஆகுது. இந்த இந்த வருடம் பொறுத்த வரைக்கும் மாம்பழத்திற்கு முக்கியத்துவம் பெறாத ஒரு சூழ்நிலையில் இருந்தது. அதனால் விவசாயிகள் முதல் அனைவருமே பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் உரிய கொள்முதல் விலையை வழங்க வேண்டும் என்பது வியாபாரிகள் மற்றும் விவசாயிகளுடைய கோரிக்கையாக இருந்தது. இதனைத் தொடர்ந்துதான் தற்பொழுது அதிமுக சார்பில் ஒரு உண்ணாவிரத போராட்டத்தை அறிவித்திருக்கிறார்கள். அதாவது தமிழகத்தில் நெல், கரும்பு சாகுபடிகளை தொடர்ந்து அதிக நிலப்பரப்பில் சாகுபடி செய்யப்படும் மாம்பழம் மற்றும் தென்னை ஆகியவை சுமார் ஒரு லட்சத்தி பதினான்கு ஆயிரம் ஹெக்டரில் மாம்பழம் சாகுபடி செய்யப்படுகிறது. இதில் குறிப்பாக கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மட்டும் சுமார் முப்பத்தைந்து ஆயிரம் ஹெக்டேர் பரப்பளவில் மூன்று லட்சம் மெட்ரிக் டன் மாம்பழம் உற்பத்தி செய்யப்படுகிறது. இதில் இரண்டு லட்சம் மெட்ரிக் டன் மாம்பழத்தில் மாம்பழம் கூழ் தயாரிக்கப்படுகிறது என்று அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். தொடர்ந்து வியாபாரிகள் மற்றும் கொள்முதல் செய்த விவசாயிகள் நஷ்டத்தை அடைந்திருக்கிறார்கள். எனவே கிருஷ்ணகிரி மாவட்டம் உள்ளிட்ட தமிழகம் முழுவதும் மா பயிரிட்டுள்ள விவசாயிகளின் நியாயமான கோரிக்கைகளை உடனடியாக தீர்த்து வைக்க வேண்டும் என்று வலியுறுத்தி திமுக அரசின் ஸ்டாலின் மாடல் அரசு அரசை வலியுறுத்தி அதிமுக சார்பில் ஒருங்கிணைந்த கிருஷ்ணகிரி மாவட்டம் சார்பில் வெள்ளிக்கிழமை, அதாவது இருபதாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று ஒன்பது மணி முதல் ஐந்து மணி வரை மாபெரும் உண்ணாவிரத போராட்டம் நடைபெறும் என்று தெரிவித்திருக்கிறார். இந்த உண்ணாவிரத போராட்டத்திற்கு அதிமுகவினுடைய துணை பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய கே பி முனுசாமி தலைமையிலும் அதே போல பாலகிருஷ்ணன், அசோக், தமிழ்செல்வன் ஆகியோர் முன்னிலை வகிப்பார்கள் என்றும் அந்த கட்சி சார்பாக வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.